டேய் எங்கடா போற? வாடா இங்க. நான் மேக்கப் போட்டிருக்கேன், எப்படி இருக்கேன்னு பார்த்து சொல்லு. எப்படி அழகா இருக்கனா?
கரண்ட் கம்பத்துல அடிபட்ட காக்கா மாதிரியே இருக்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்றா பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்லை, இன்னும் பல பேர் பல விதமாக பேசியிருக்கீங்க. அத்தனை பேத்தையும் பத்திரமா வந்து நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஏம்மா என்னாச்சு? ஐயோ எங்க அம்மா பைத்தியம் முடிச்சிக்கிறான். என்ன எல்லாரும் கும்பலா உட்காந்துருக்காங்க, ஆனா இந்த அக்கா மட்டும் தனியா உட்காந்து காத்துல கம்பு சுட்டுது.
டேய் யாரா அவன் வீல கட்டுறது?
அச்சோ கார்கார வரடா, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
ஓடாதே ஓடாதே.
யோ பெருசு, என் தம்பி இந்த பக்கம் வந்தானே பாத்தியா?
என்னடா பார்க்கலையாடா.
நீ எல்லாம் எதுக்கும் லாக்கி இல்ல, தள்ளியா. பங்க நம்ம காத்த முத்த புள்ளியா இவன்?
ஆமாண்டா.
இல்லையா, ஆளை பார்த்தா ஒரு டைப்பா இருக்கான், கை கால்லாம் வேற குட்டை குட்டையா இருக்கு. எனக்கு என்னமோ டவுட்டா இருக்கு. டேய் தொப்பி, இதெல்லாம் நல்லா இல்ல பாத்துக்க. என்னை கூட்டி வந்து உட்கார வச்சுட்டு நீ பாட்டு டப்பா டப்பா குடிச்சிட்டு இருக்க. என் வாயில கொஞ்சோண்டு ஊத்தி விட்றா ப்ளீஸ்டா. டேய் யாரை கேட்டா வண்டியில ஏறின?
யோ அடிக்காதியா, போற வழியில அந்த முக்கில் இறங்கிக்கிறேன்.
முக்குல மட்டும் இறங்கல, மூக்குல குத்துவேன்.
அடா பாவி, நேற்று டிவியை உடைச்சேன், இன்னைக்கு பூந்தொட்டி உடைச்சுட்டேன். நாளைக்கு எதை உடைக்கலாம்னு நினச்சிட்டு இருக்க?
அநேகமா வாழ்க்கையில காத்தா இருக்கும்னு நினைக்கிறேன்.
டேய் இனிமேல் சோபால ஏறுற வேலை வச்சுக்கூடாது சொல்லிட்டேன்.
யோ நீ முதல்ல என்கிட்ட விரல் நீட்டி பேசுற வேலை வச்சுக்காத, அப்புறம் ஏடா கூட மாய் போகும்.
என் செல்லத்துக்கு பசிக்குதாடா, பழைய சோறு இருக்கு சாப்பிட்றியா?
வேணாம்னு சொன்னா உழவ போற, போட்டு தொலை.
டேய் கொலைக்கு தெரிஞ்சா கொலை, இல்லைன்னா பேசாம வாயம் முடுறா. இப்படி கத்தி என்னை டென்ஷன் பண்ணாத, மரியாதையே கிளம்பு.
டேய் நான் அப்படிதான் கத்துவேன், அவனால முடிஞ்சதை பாத்துக்கடா. பாஸ் ஆயில் ஐட்டம் சாப்பிட்டீங்கன்னா அல்பாசில போயிடுவேன், அதனால நான் எடுத்துக்கிறேன் சரியா?
டேய் எங்கடா போற? வாடா, யார் ரூம்ல நீ நானும் படுத்துக்கலாம்.
அஜிஜோ வேணாம் வேணாம், குண்டு போட்டு ஆளை கொண்டுருவேன், நான் வரலப்பா. யோ ஓனரே, என்னை எப்படி நக்க விட்டு வேடிக்கை பாக்குறல்ல, என் பாவம் உன்னை சும்மாவே விடாதியா.
யோ யோ ரொமான்டிக் லுக் கூட சொன்னா என்னையா பண்ற?
டேய் ரொமான்டிக் லுக்கு தானே விட்டுட்டு இருக்கேன்.
ஆமா உனக்கு கல்யாணம் ஆச்சா?
இல்லையே.
எப்படி ஆகும்?
யோ கண்டக்டர், அண்ணன் தூங்க போறேன், ஏர்வாடி வந்தா எழுப்பிடு.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
என்னடா முறைக்கிற? ஒழுங்கா சோறு போட்டுரு, இல்லைன்னா என்கிட்ட அடி வாங்கி செத்துருவேன்.
வா, சும்மா தானே இருக்காங்க, வாயா ஒரு நிமிஷம்.
எதுக்குடி கூப்பிட்ற?
அட வாயா சொல்றேன், உன்கிட்ட ஒன்று காட்டணும்.
என்ன காட்ட போற?
இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாரு.
என்னது இது? ஏய், எப்போ குட்டி போட்ட?
2 நாள் ஆச்சு. எப்படியா சூப்பரா இருக்கா? சரி சரி வச்சுட்டு எனக்கு தடை விடு. ஐயோ ஏய் எங்கேயா போறா? தடை விடியா. டேய் சும்மா இருடா.
முடியாதுடா, ஏஞ்சா கொத்துவேன்.
எங்க இப்ப கத்து பாப்போம். யாருக்கிட்ட? யோ வேணாயா, சொன்னா கேளியா.
டே கூப்பிட்றா.
அப்புறம் உன் இஷ்டம். டேய் உன்னை கூப்பிடாம பண்றான். அச்சோ பாஸ், என்னையா தண்ணி தொட்டி நுர தள்ளிட்டு கிடக்குதே. அம்மே போடா சொன்னப்பல.
டேடே பாத்துறா.
மச்சி இந்த தட்டுல இருந்து சவுண்ட் வரும்ன்றேன்.
லூசாடா நீ, அதுலேருந்து எப்படா வரும்?
எப்படியா வந்துச்சா? என்னது இது ரவுண்டா வச்சிருக்கீங்க? ஒருவேளை சாப்பிட்ற ஐட்டமா இருக்குமோ? தொட்டு பார்ப்போம். அச்சோ சுட்டுச்சு சுட்டுச்சு சுட்டுச்சு.
சார் தூங்குனது போதும், எந்திரிங்க.
ஏங்க ஃபில்டர் காப்பி கிடைக்குமா?
ஏஞ்சி வெளில வாங்க, மாமியார் ரோட்டில் விருந்தே காத்திருக்கு.
அச்சோ போலீஸு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பாத்தணும்.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேய் ரெடியாடா? நீ நானும் இன்றைக்கி ஜாலியாக லடாக் வரையும் ஒரு ட்ரிப்பு போயிட்டு வரோம்.
போவோம் வருவோமா?
கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்ல, கூட வந்து ஒட்டிக்கிட்ட சொல்ல.
ராஜா விட்டு கண்ணுக்குட்டி மாதிரி இருந்தா என்ன கொண்டாந்து எருமாட்டோட எருமாடா கட்டி போட்டல்ல.
சர்ரா கோச்சுக்கதரா, வா வா வீட்டுக்கு போகலாம்.
உன் சாவகாசமே வேணாம் படி.
போ போ போ, நீ ஒன்னும் வேணா போ.
பாஸ் என்ன பண்றீங்க?
என் பேண்ட்டில் லாக் பண்ணுறேன், இப்போ எப்படி ரெண்டு பேரும் தப்பிக்கிறீங்கன்னு நானும் பார்க்குறேன்டா.
போச்சே பட போச்சே.
யோ என்னையா வேலை செய்யற? நல்லா மண்ணை நல்லா கொத்தி அள்ளி போடியா.
மண்ணு தானே போட்டுட்டா போச்சு. இதோ இப்படி படு. இவன் தான் மச்சி, இவன் தான் மச்சி. டேய் சிக்னலில் நிற்கல சில்லற பையன் சொன்னது நீ தானே?
ஆத்தி என்ன கரெக்டா கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டாங்க.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பாத்தணும்.
எங்கேயும் தப்பிக்க முடியாது, மாட்டினியா?
யார் நானு? சிறுத்த சிக்கம் இந்த சில்வண்டு சிக்காதுல. ஏய் முடிஞ்ச வந்து புடிச்சு பாரு.
டேய் இது ஒன்றே ஒன்று மட்டும் ஓப்பன் பண்ணி கொடுறான்.
எதே ஏற்கனவே ஓபன் பண்ணதுக்கே ஒரு வாரம் உட்கார முடியாம கிடந்தா போடா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
யோ ஓனர, முகமூடியெல்லாம் போட்டு எங்களை எங்கேயா கூட்டு போற?
கொள்ளைய அடிக்க
எதே யோ எங்களை களி திங்க வைக்காம விட மாட்டியா?
வாய்ப்பில்லை ராஜா.
இவங்க என்னைக்கு கேக்க வெட்டுறது, நான் என்னைக்கு சாப்பிடுறது? மொத்தமா தூக்கிட்டு ஓடிடலாமா? வேணாம் வேணாம், அப்புறம் அடுத்த பிறந்த நாளைக்கு ஒரு குச்சி முட்டாய் கூட வாங்கி தர மாட்டான் முட்டாப்பைய. நைனா ஐயா நானும் வரேன். ஐயோ என்னடா அதே போச்சுடா. ஐயோ நைனா அப்படியே அப்படியே வைக்குது ஐயா பாடி. யோ சீக்கிரம் வந்து தூக்கியா நீ.
யோ வேணாயா, சொன்னா கேளு. இந்த சில்லறத்தனமா முட்டைய மண்டையில உடைச்ச ஊடு நாரி போயிரும் பாத்துக்க.
என் ஸ்டூடெண்ட்லாம் எனக்கு எப்படி மரியாதை கொடுப்பாங்க தெரியுமா?
வாயா வாத்தி, எப்படி கீரை?
டே பங்கு அங்கே படுறான் உன் ஓனரு.
அச்சோ ஆமாடா, என்ன அப்படியே அணக்கட்டி கூட்டு போடா. டேய்.
டேய் காத்தமுத்த, டேய் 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 டேய்.
ஆஹா, மணி 12 ஆச்சு. இப்ப கிளம்புனாதான் 4 வீட்டுல நறுக்குன்னு திருட முடியும். பாஸ், இந்த பொண்ணு ஓகே.
ஏண்டா அந்த பொண்ணு கலர் என்ன, உன் கலர் என்ன, உனக்கு தகுந்ததை சூஸ் பண்ணுறா.
அண்டங்காக்கா குயில் மேல ஆசைப்படலாம், மயில் மேல ஆசைப்படலாமாப்பா?
அண்ணே இந்தாங்க சாப்பிடுங்க.
ஏண்டா இதை நான் சாப்பிட மாட்டேன்னு தெரியாது. இந்த கைக்கு இன்னைக்கு வேலை வந்துடும் போல இருக்க.
அண்ணே கூல் டவுன் கூல் டவுன், நான் வேறு இடத்துல வரேன். இந்தாங்க இதை சாப்பிடுங்க.
அந்த பயம் இருக்கட்டும். ஒரு பச்சை புள்ள தண்ணி குடிக்க அல்லாடிக்கிட்டு இருக்கே, அதுக்கு ஹெல்ப் பண்ணாம உக்காந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கான் பாரு, விளங்காத நாய். அடியே வேணாம் சொன்னா கேளு, என் பொம்மை மேல கை வச்சா அப்புறம் நீ நானும் கட்டி பிடிச்சி உருள வேண்டியது வரும் பாத்துக்க.
கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா கண்ணால கண்டபடி கட்டி.
ஏண்டா காம்பவுண்ட் சவுத்தில் ஏறி நின்றுட்டு போகிற வர பொண்ணை பார்த்து சைட் அடிக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்லை?
நீ பால்கனியில நின்று பக்கத்து வீட்டு ஆண்டிய பார்த்து பல்ல காட்டுறியா, உனக்கு வெக்கமா இல்ல?
டேய் எங்கடா போகிற, வாடா விளாட்லாம்.
நோடா, I am not playing, I am side அடிக்க கோயிங்.
அடியே யார் என் பிள்ளைங்களை தள்ளிட்டு போகிறது? உர்றி என் பிள்ளைய.
ஏய் நான் எங்கடி தள்ளிட்டு போறேன், அவங்க தான் என் காலை சுத்தி நீட்டு வரீங்க. முடிஞ்ச நீ கூட்டு போ.
காத்தடிக்குது காத்தடிக்குது காற்று வேட்டு.
ஐயா தூக்கிட்டு போய் சாப். என்னடா இங்க இருந்தா கதவை காணா, ஒருவேளை ஊடு மாதிரி வந்துட்டோமோ? டேய் யாரா வா சாப்பிடா. சாப்பிட்டுக்குள்ள மூக்க கொண்டாந்து உள்ள விடுற, பொழந்துரும் பாத்துக்க.
என்னடா பசிக்குதா, சாப்பிட்றியா?
கொண்டைய சாப்பிடுவோம்.
இந்தா.
அச்சோ என்னடா கடிக்க முடியல. ஐயோ சோத்தை கொடுத்தியா பாறையை கொடுத்தியா, நீ அவ்வளோ கடுசா இருக்கு அம்மாடி.